நீங்கள் நான் சாதி ரீதியாக நான் செயல்படுகிறேன் என்று நீங்கள் என் பேர் குற்றச்சாட்டுவதாக குற்றஞ்சாட்டுவதாக இந்த மாதிரி எல்லாம் குற்றச்சாட்டு இருக்கு, அதை பற்றி நீங்கள் என்ன சொல்றீங்க?
ம்.
இவருக்கு புரியல. இந்த மாதிரி ஒரு கேள்வியெல்லாம் நீ கேட்பாங்கன்றதை இவர் எதிர்பார்க்கல.
ம். ம்.
ஏன் திடீர்னு சார் வழக்காக கூப்பிடுறாங்க, ஏன் எனக்கு புரியல, உண்மையிலே புரியல, உண்மையில புரியலைங்க. நீங்க என்ன கேட்குறீங்க?
ம்.
உங்க பேர்லன்னா என்ன, என்னைக்கு எந்த எந்த விவரமுமே இல்லையே. நான் இன்னைக்கு எந்த இந்த இந்த இன்டர்வியூவில், இந்த நேர்காணலில், நேர்காணல் ஒரு அரை மணி நேரம், அதில் ஒரு ரெண்டு நிமிடம் இதை இந்த இங்கே இப்படி சொன்னீங்க, இல்லை ஒரு மேடை பேச்சில் இப்படி சொன்னீங்க, இல்லை ஒரு பத்திரிகையில் என்னன்ற விவரமே இல்லை.
ம். ம்.
ரெண்டாவது எனக்கு என்னன்னு எனக்கு புரியவே இல்லைங்க இதை அப்படின்னு ஒன்று. You are covered,
ம்.
எனக்கு புரியல இப்போ. ஏன்னா இந்த இந்த வழக்கில் இப்போ வந்து நீதிமன்ற அவமதிப்பை பற்றி பேசுகிறோம்.
ஆமா.
நீதிபதி கூட நீதிமன்ற அவமதிப்பு பண்ணக்கூடாது.
ம்.
அவர் கவர்டுன்னு சொன்ன என்னது?
ம்.
இதே வார்த்தையை Vanjinathan உபயோகப்படுத்தினா என்ன ஆகும்?
ம்.
அவர் நான் என்ன நான் என்ன சொல்றேன்னா, அவர் வந்து ப்ரொவோக் பண்றாரு வாஞ்சிநாதனை.
ம்.
ப்ரோ நீங்க பார்த்து உங்களை பார்த்து கவர்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? நீங்க ரியாக்ட் பண்ணுவீங்கல்ல?
கோவம் வரும். ரியாக்ட் பண்ணணும்.
ஆமா.
ம்.
இவர் அப்படிலாம் அவர் வந்து அவர் ஒரு விஷயத்துல தெளிவா இருக்கு. அவரும் அவர் சாமிநாதனும் ஒரு வலதுசாரி அரசியல்ல இருக்கவர், இவர் இடதுசாரி அரசியல்ல இருக்கவர்.
ம். ம்.
அதனால ரெண்டு பேருக்கும் ஒரு நல்ல மேட்ச் தான் அது. அதனால இவங்களும் தெளிவா இருக்காரு.
ம்.
அவர் ஏதோ நோக்கத்துல பண்றாரு, அமைதியா இருக்கணும்னு.
ம்.
இல்லாட்டிக்கெல்லாம் அமைதியா இருக்க மாட்டார்.
ம். ம்.
அவர் ஏதோ நோக்கத்துல பண்றாரு.
ம்.
என்ன நோக்கன்றதையும் சொல்றேன்.
ஓகே. இல்ல நீ நீதிபதி அப்படின்றனாலையும் அவர் அந்த இடத்துல
அதல்ல, Contempt of court ஆக்ட்ல கோர்ட்டுக்கு முன்னால ஒண்ணு சொன்னீங்கன்னா அந்த நீதிபதியே அந்த கண்டெம்ட்டை விசாரிக்கலாம்.
ம். ஓ!
அதனால அவருக்கு முன்னாடி இவரை வந்து கமிட் பண்ண வைக்கணுன்றது, எதனால் பண்ண வைக்கணுன்றது அவருடைய நோக்கம்.
ம்.
Contempt of court ஆக்ட்ல அதை பற்றி நம்ம சொல்கிறோம். அப்போ அதை அதை பற்றியும் அப்போ அடுத்து சொல்லலாம், என்ன Contempt of court act என்ன சொல்கிறதுன்றத.
சரி. சரி.
அப்போ இருபத்தி நாலாம் தேதி இன்னைக்கு இதை முடிஞ்ச உடனே அவர் சொல்கிறாரு, எனக்கு ஒன்றும் புரியலைங்க, நீங்கள் எதுக்கு ஒரு நாள் எழுத்து மூலமாக கொடுங்க.
ம்.
இப்போ என்ன சொன்னார் பாருங்க, அதையே எழுத்து மூலமாக, அது ஒரு ஆர்டர், எட்டு பக்கம் ஆர்டர், அதில் இதெல்லாம் இதெல்லாம் சொல்லிட்டு இதான் சாராம்சம் இதுதான்.
ம்.